நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா செம மழை. சரி ஓகே, காலையில் வெயில் வந்தோடனே ஆட்டை கொண்டு போய் காட்டில் விட்டுறலான்ட்டு போயிட்டு இருக்கும்போது வழியில் தான் இவங்கள பார்த்தேன். இதை பேர் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் வந்து பாப்பாத்தின்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட் பூச்சின்னு சொல்லுவோம். மேலே வெல்வெட் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் மட்டும்தான் வெளியே வரும், மற்ற நேரத்தில் வெளியே இருக்காது. நைட்டு செம மழை பெஞ்சனால இது வந்து ரோடுங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இதை பிடிச்சி கையில் வச்சுட்டு விளாடுவோம். பாருங்கள், இது தொட்டோம்னா அது விரலை ஃபுல்லாக சுருங்கிட்டு இப்படி செத்து போன மாதிரி கிடக்கும். ஐயோ பூச்சி செத்து போச்சே அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் அது கிடையாதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு காலைல விரிச்சிட்டு ஓடும் பாருங்கள், செம்ம ஆக்ட் விடும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு இயற்கை அழகாக இருக்கும். இந்த மாதிரி மழை காலத்தில் மட்டும்தாங்க இதெல்லாம் பார்க்க முடியும். மற்ற நேரத்தில் வந்து இது வந்து வெளியே வராது. கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன், அதான் பாருங்கள் எவ்வளோ வேகமாக ஓடுதுன்னு. நம்ம இறந்துருச்சு அப்படின்னு நினச்சோம், எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஒரு அழகு தாங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.